சென்னை எடியூப்ளென்ட்ஸ் ஒகேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் அகாடமி மற்றும் ஸ்கில் நெட் இணைந்து வழங்கும் ஸ்மார்ட் டீச்சர்ஸ் ஆன்லைன் கிளாஸ் ஆசிரியர்களுக்கான சிறப்பு வழி பயிற்சி வர இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை தினமும் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை இந்த பயிற்சி வகுப்புல பிபிடி பிரசன்டேஷன் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் கூகுள் டூல்ஸ் வீடியோ கிளாஸ் படி ஆடியோ கிளாஸ் படி இதற்காக எடிட்டிங் பணிகளை எப்படி செய்வது இது பற்றி மிக தெளிவாக அழகாக உங்களுக்கு புரியக்கூடிய எளிய தமிழில் நாங்கள் பயிற்சி வழங்குகிறோம் இந்த பயிற்சியில் இணைந்து கொள்ள ஆசிரியர்கள் அவர்களோடு கூடவே கற்பித்தலில் ஆர்வமுள்ள பெற்றோர்களும் கலந்து கொள்ளலாம் திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு இப்போவே கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பெயரை